நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு ஆரணி கோட்டை மைதானம் கார்கில் நினைவுத்தூண் அருகில் ட்ராஃபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் நிறுவனர் ஆரணி ஆ ராஜன் தலைமையில் குமரிக்கடல் திருவள்ளுவரின் வெள்ளிவிழா ஆண்டான இத்தருணத்தில் திருவள்ளுவர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி திருவள்ளுவர் தினம் அனுசரிக்கப்பட்டது. ட்ராஃபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த பள்ளிக்கான விருது ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசு தின விழாவில் பெறவுள்ள ஆரணி தூத்தரிங்கப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் திரு கி திருமால், ஆசிரியர் ஜே ஜெயலட்சுமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க, மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விவசாயிகள் பாதுகாப்பு அணி மாநில தலைவர் திரு தா சிவானந்தம், நகர பொறுப்பாளர் பூக்கடை ராஜாமணி, சேவூர் ஓவியர் விஜயகுமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு வெங்கடேசன், சுப்பிரமணி, புல்லட் முரளி உள்ளிட்டோருடன் தமிழ் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைவரும் இனிப்பு வழங்கி மகிழ்விக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆரணி ஆற்காடு சாலையில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஸ்டார் வுட் செய்திகளுக்காக வெங்கட். நன்றி, வணக்கம்.